மனித உள்ளங்களில் வாழ்ந்திடுவாய். கவிதை. மனித உள்ளங்களில் நீ வாழ்ந்திடுவாய். மனிதன் பிறக்கும் போதும் சரி, அவன் இறக்கும் போதும் சரி, நிர்வாணமே. இடைப்பட்ட காலத்தில் அவன் மேனியெங்கும் தங்கமும் வைரமும் தவழ்ந்திருக்கும். சொத்துக்கள் குவிக்கலாம், அவன் சுகபோகத்தில் வாழலாம். ஆனால் அவனுக்கு வாரிசுகள் இல்லை என்றால் அவன் சொத்துக்கள் எல்லாம் யாரும் வாரிச் சென்றிடுவார்கள். வாரிசுகள் இருந்தும் அவன் பிள்ளைகள் ஊதாரியானால் அவன் சொத்துக்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். ஏதோ ஒரு வகையில் உன்னிடம் பணமும் சொத்தும் சேர்ந்திடும். காலமும் நேரமும் கைகூடிவிடும். செல்வந்தனாக மாறிடுவாய். உன்னிடம் யாரும் இரந்து பேசினால் நீ தாழ்ந்து பேசிடு. கை நீட்டி யாரும் பசி என்று வந்தால் புசி என்று கொடுத்திடு. ஏழையின் கூக்குரலில் காதை அடைக்காதே, உன் கரங்களை தடுக்காதே. நீ சமாதியில் போனாலும் சாமானியன் முதல் சரித்திரம் பேசும். உயிருள்ள மனிதர்களின் உள்ளங்களில் நீ வாழ்ந்திடுவாய். உன்னதமாக நீ உயர்ந்திடுவாய். மனிதன் பிறக்கும் போதும் சரி, அவன் இறக்கும் போதும் சரி, நிர்வாணமே. இடைப்பட்ட காலத்தில் அவன் மேனியெங்கும் தங்கமும் வைரமும் தவழ்ந்திருக்கும். சொத்துக்கள் குவிக்கலாம், அவன் சுகபோகத்தில் வாழலாம். ஆனால் அவனுக்கு வாரிசுகள் இல்லை என்றால் அவன் சொத்துக்கள் எல்லாம் யாரும் வாரிச் சென்றிடுவார்கள். வாரிசுகள் இருந்தும் அவன் பிள்ளைகள் ஊதாரியானால் அவன் சொத்துக்கள் எல்லாம் அவன் காணாமல் போய்விடும். ஏதோ ஒரு வகையில் உன்னிடம் பணமும் சொத்தும் சேர்ந்துவிடும். காலமும் நேரமும் கைகூடிவிடும். செல்வந்தனாக மாறிடுவாய். உன்னிடம் யாரும் இரந்து பேசினால் நீ தாழ்ந்து பேசிடு. கை நீட்டி யாரும் பசி என்று வந்தால் புசி என்று கொடுத்திடு. ஏழையின் கூக்குரலில் காதை அடைக்காதே, உன் கரங்களை தடுக்காதே. நீ சமாதியில் போனாலும் சாமானியன் முதல் சரித்திரம் பேசும். உயிருள்ள மனிதர்களின் உள்ளங்களில் நீ வாழ்ந்திடுவாய். உன்னதமாக நீ உயர்ந்திடுவாய். உயிருள்ள மனிதர்களின் உள்ளங்களில் நீ வாழ்ந்திடுவாய். உன்னதமாக நீ உயர்ந்திடுவாய். இதே போன்ற பலவிதமான கவிதைகள் அன்பு, காதல், சோகம், வீரம், இயற்கை, உறுதி, நன்மை, தீமை, பொறுமை, துரோகம், இப்படிப்பட்ட கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் கவிதைகள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிந்தால் ஒரு லைக் கொடுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன். சந்திப்போம்.